Sometime they wear 24 lenses. ரொம்ப அகலமாக பார்க்குறாங்க. நான் நேற்று தானு சார்ட்ட வந்து நான் சொன்னேன், ஆக்சுவலாக வந்து ஒரு படத்தை வந்து மூணு விதமாக பார்க்கலாம் சார். ஃபஸ்ட்டு வந்து வியாபாரமாக பார்க்கலாம், இரண்டாவது வந்து அதுக்குள்ள இருக்க டெக்னிக்காலிட்டிஸ், மூணாவது வந்து அதோடைய கலைத்தன்மை. சில நேரங்களில் வந்து கலைத்தன்மை முன்னாலும் டெக்னிக்காலிட்டிஸ் மிடில்லையும் வியாபாரம் வந்து மூணாவது ஆயிடுது. ஆனால் இன்றைக்கி ஒரு சினிமா அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு காம்படிட்டிவான ஒரு எக்ஸ்ட்ராடினரி இண்டஸ்ட்ரி. பட் ஆனால் ரொம்ப காம்படிஷன். ஸோ அதை நிறுத்தி வெளியே கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு வந்து ஒரு ப்ரொடியூசர் படுற கஷ்டம் நான் கற்றுக்கிட்டேன், நான் பார்த்துக்கிட்டேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், அந்த ஷிஃப்ட்டை வந்து ஃபஸ்ட்டு ஒரு படம் வந்து அந்த படம் வந்து அந்த போட்ட காசை அவங்களுக்கு வந்து கொண்டாந்து கொடுக்கணும். ஒரு சின்ன லாபமாவது அவங்களுக்கு ஈட்டி கொடுக்கணும். பெரிய லாபம் ஈட்டணும், சின்ன லாபமாவது ஈட்டி கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவருடைய டெக்னிக்காலிட்டிஸ், அதுக்கப்புறம் தான் அவருடைய கலைத்தன்மை. அந்த கலைத்தன்மையை வந்து ஒரு நல்ல டைரக்டர் வந்து சப்டெக்ஸ்டாக வச்சு you can achieve that. நான் எதுக்கு இது சொல்கிறேன்னா, ஒவ்வொரு நாளும் தானு சார்ட்ட வந்து சில விஷயங்கள் நிறைய பேர் என்னை பற்றி சொல்லுவாங்க, நிறைய அரகண்டான டேரக்டர்னு. Of course I am in my own way to stick to my creative freedom. இப்போ தானு சார்ட்ட வரும்போது வந்து ஒரு தந்தை போல் என்னால் அவர்கிட்ட ஷேர் பண்ண முடியுது, ஒரு மகன் போல் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை அவர் கொடுக்க முடியுது. அப்படி தான் வெற்றி மாற்றி நடந்துக்கிறாரு, எல்லாத்தையுமே நடந்துக்கிறாரு. முதல் ஷோ காலையில் ரிலீஸ் ஆகுது இந்த நேற்று வெற்றிமாறனுக்கு முதல் தடவை காலையில் ஷோ போட்டுட்டு போயிட்டு அவர் போய் ஒரு பொக்கே கொடுக்குறாரு. So he always follows. இந்த மாதிரி ஒரு சுறுசுறுப்பாக தானு சாருக்கு என்ன வயசுன்னு எனக்கு தெரியல, I think 22 வயசுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இவ்வளோ சுறுசுறுப்பான ஒரு மனிதனை நான் பார்த்ததே கிடையாது. ஆக்சுவலாக என் வாழ்நாளில் நான் இளையராஜாவை பார்த்துருக்கேன், ஒரு மியூசிஷியனாக. But a producer I have never seen such a most agile and always active, always வந்து தம்பி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம். நேற்று கூட ஒரு பாட்டு பண்ணேன், ஒரு பாட்டு பண்ணி போட்டேன் வந்து தம்பி நல்லா இருக்கு இன்னும் கொஞ்சம். So he gives me more energy. அதை வந்து நம்ம ஒரு க்ரியேட்டிவாக நம்ம எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக எனக்கு இந்த ஒரு this thing I learn from Thanu sir. I am so grateful to you sir. அப்புறம் இந்த படம் பார்த்தேன். இந்த படம் முத முத ட்ரைலர் வரும்போது I know Kichcha, அதாவது எப்படின்னா ஒரு தடவை நான் போய் அவர்கிட்ட கதை சொல்லியிருக்கேன். ரொம்ப வெரி வெரி டீசென்ட் மேன். நான் வந்து I went all the way to Bangalore and I narrated story. He liked it. ஆனால் அதுக்கப்புறம் ஏதோ சம்திங் it happen, என்னால் பண்ண முடியல. அவரும் ஒரு 30 வருஷமாக 25 வருஷமாக ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்காக அவர் வந்து ஒரு பெரிய ப்ரொட்டாகனிஸ்ட், இங்கே ஒரு பெரிய ஹீரோ அவர். அவர் வந்து இப்போ நம்ம அவர் படங்களை நம்ம வந்து இங்கேயும் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு படம் வந்து இப்போ வந்து இந்தியா வந்து ஒரு நாடு ஒரு மாநிலமாக.